ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன வீடியோனா, போன ஞாயிற்றுக்கிழமை அன்னையர் தினத்தன்னைக்கு எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிருந்தேங்க. ஏன் போயிருந்தேன்னா, எங்கள் அண்ணன் பொண்ணோட பொண்ணுங்களுக்கு காது குத்தி வச்சுருந்தாங்க. அந்த விசேஷத்துக்காக போயிருந்தேங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், என்னுடைய தம்பி பசங்க எங்கள் மரத்தில் இருந்து மாங்காய் பறிச்சுட்டு வந்தானுங்களே, அதில் ஒரு ரெண்டு மாங்காய் வந்து கொஞ்சம் பழுத்து இருந்துச்சு. அது கூட கடையில் வாங்கி அந்த மாங்காயும் போட்டு ஜூஸ் அரைச்சிருக்கானுங்க. இங்கே எடுத்துன்னு வாங்க டேய், தூக்கி நான் எச்சுக்க பாரு. ஜூஸ், மாங்காய் ஜூஸ் போட்டு வச்சுருக்கானுங்க. நான் குடிச்சு பார்த்துட்டேன் ஆல்ரெடி, முதல்ல நான் குடிச்சிட்டேன். சூப்பராக இருந்துச்சு. நானும் குடிச்சிட்டேன், அவனும் குடிச்சிட்டானுங்க. இப்போ அவங்க அம்மா அவங்க நைனாக்கு பத்தாதுன்னு சொல்லிட்டு அதில் தண்ணி ஊற்றி சர்க்கரை போட்டு கலக்கி வச்சுருக்கானுங்க படுவா பசங்க. எங்கள் அண்ணன் பொண்ணு வந்து அவங்க குழந்தைங்களுக்கு காது குத்தி வச்சுருக்காங்க. இந்த நகை வந்து எங்கள் தம்பி வந்து எடுத்துருக்கான், அந்த பெண் குழந்தைக்கு எடுத்திருக்கான்.
வச்சுட்டு வந்து
நான் வந்து பணம் தான் வருஷம் வைக்க போகிறேன். நல்லா இருக்கா பாருங்கள், நல்லா இருந்தால் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வந்து பூ கட்டியிருக்கோம் தலையில் வைக்கிறதுக்கும், அப்புறம் தட்டு வருஷம் வைப்பாங்க இல்லையா, அதுக்கும் வந்து பூ கட்டிகிட்டு இருக்கேங்க. காது குத்தி கிளம்பிட்டானுங்க. நான் என்ன கிளம்பல, அவனுங்க கிளம்பிட்டு உடனே வீடியோ எடுக்க சொல்கிறானுங்க. இந்த ரெண்டு யார் இராணுவ வீரர்கள், அவங்க ட்ரெஸ்ஸை பார்த்தீங்களா, இராணுவ வீரர் ட்ரெஸ் போட்டிருக்காங்க. என்ன சீக்கிரமாக கிளம்பாத்த பஸ்ஸு வந்து கிளம்பிடும், விட்டுட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்கிறானுங்க. சரி, நானும் கிளம்பிட்டு வந்து ஒரு
நம்ம காது குத்திக்கு வந்தாச்சு. கோவிலில் உட்காந்துட்டு இருக்கோம். 6 to 7 தான் வந்து காது குத்துறது. இல்லை மண்டபம் போகலைங்க. இப்போ கோவிலில் உட்காந்து
இந்த வரிசையெல்லாம் எங்கள் அண்ணன் வந்து அவங்க பொண்ணுக்கு எடுத்த வரிசை தாங்க இதெல்லாம். கோவிலில் வச்சு வந்து படைச்சி தான் எடுத்துகிட்டு போவாங்களாம். அதனால் வந்து கோவிலில் வச்சுருக்காங்க. ஐயருக்காக எல்லோரும் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்கங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து ஐயர் வந்தார். அப்புறம் படைச்சி கிளம்பியாச்சு.
அவ்வளோதான், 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 அவ்வளோதான்.
அவ்வளோதான், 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 அவ்வளோதான்.
அழுவாத, அழுவாத,
அவ்வளோதான், அவ்வளோதான். ஏய்,
நான் அம்மா வீட்டுக்கு வந்திருந்தேன் இல்லையா காது குத்திக்கு. இப்போ அந்த விசேஷத்தை முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்புறேன். அதனால் சாப்பிட்றேன். எங்கள் அம்மா தான் தோசை ஊற்றி கொடுக்குறாங்க, நான் சாப்பிட்றேன்.
அன்னையர் தினம் இல்லையா, அதனால் எங்கள் அம்மாவுக்கு வந்து அன்னையர் தின நல்வாழ்த்து சொல்ல போகிறேன். வாங்க பார்க்கலாம். அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள்.
நன்றிம்மா.
அம்மாவுக்கு அன்னையர் தின நல்வாழ்த்து சொன்னேன்னா, அப்போ என்னுடைய தம்பி பசங்க என்ன சொன்னாங்க, அத்தை அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள் மட்டும் சொன்னால் போதுமா, நீ அத்தை தானே, உன் அத்தைகள் தின நல்வாழ்த்துக்கள் நான் சொல்ல போகிறேன், எனக்கு ஒரு பூ கொடுங்கன்னு சொன்னான். வாங்க பார்த்துடலாம்.
அத்தைகள் தின நல்வாழ்த்துக்கள்.
Thank you.